ஏங்க, மன்னிப்புனா என்னன்னு தெரியுங்களா? நான் உங்களுக்கு சூப்பராக அதை சொல்கிறேன், கேளுங்க, சரிங்களா? நிறைய நேரத்தில் நாம் என்ன பண்ணுவோம், நம்மளை காயப்படுத்தினவங்கள சரி ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க, சரி மன்னிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்போம். இல்லை நம்மளை காயப்படுத்தினவங்க நம்மக்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, சரி நான் உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறோமே, அதுதான் மன்னிப்புன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. உண்மையான மன்னிப்பு என்ன தெரியுமா? நம்மளை யார் காயப்படுத்தினாலும், நம்ம பிள்ளைகள், கணவன், மனைவி, வேலை செய்கிற இடத்துல நண்பர்கள், இப்படி யார் வேண்டுமென்றாலும் நம்மளை காயப்படுத்தியிருக்கலாம். நம்ம வாயளவில் நான் உங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? எந்த சூழலிலும் என்னதான் இருந்தாலும் நீ இந்த தப்பை நீ செஞ்சதானே அப்படின்னு நாம் சொல்லி காட்டவே கூடாதுங்க. ஆமாங்க. ரெண்டாவது, யாருக்கிட்டேயும் இவங்க இப்படி என்ன பேசுனாங்க, இவங்க இப்படி என்னை காயப்படுத்துனாங்க அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. இதுதாங்க உண்மையான மன்னிப்பு. ஆமாங்க. இப்படி மட்டும் மன்னிச்சு பாருங்களேன், உங்கள் மனசு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். ஆமாங்க. உங்களுக்கு சந்தோஷம் அளவில்லாமல் உங்கள் மனசில் அப்படியே நிரம்புங்க. ஆமாங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, ஏழு எழுபது முறை மன்னிங்கள்னு சொல்லி. ம் அதுக்கு அர்த்தம் இதுதான். என்ன தவறு செஞ்சுட்டு வந்து நம்ம முன்னாடி நின்னாலும் அவங்க செஞ்ச தவறை எந்த சூழல்லையும் நாம் சொல்லி காட்டக்கூடாது. அதே நேரத்தில் யாருக்கிட்டேயும் அவங்க இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறத, அவங்க செஞ்ச தவறை நாம் சொல்லக்கூடாது. இதுக்கு பேர் தான் உண்மையான மன்னிப்பு. நான் இப்போ அப்படி தான் மன்னிச்சிட்ருக்கேன். நீங்களும் மன்னிக்க தயாராகிறீங்களா? மன்னிச்சிருங்க, சரிங்களா? God bless you all my dear. God bless you. <laughs>